Hello friends, welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி வந்து லஞ்சு, அதாவது குயிக் அண்ட் ஈஸியாக பண்ணக்கூடிய, எல்லாருமே பிகினர்ஸும் கூட ஈஸியாக பண்ணக்கூடிய ஹெல்த்தியான ஒரு Lunch recipe தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப குயிக்காக ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து மெதுவடைக்கு இந்த மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு வந்து உருட்டு உளுந்து, அதாவது முழு உளுந்து ஊற வைக்கிறதுக்கு எடுத்து போட்டிருக்கிறேன். இந்த அரை கப்பு இருக்கு இல்லைங்களா மெஷரிங் கப்பில், அதில் வந்து ஜவ்வரிசி, இது வந்து மாவு ஜவ்வரிசி தான் நான் இன்றைக்கி சேர்த்து வைக்கிறேன். இதை வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் ஃபோர் டைம்ஸ் வந்து கழுவிக்கலாம். நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து தண்ணி சேர்த்தி ஊற வச்சிடலாம். இது வந்து ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஊறினா கரெக்டாக இருக்கும். ஒன்றரை மணி நேரம் மேக்ஸிமம் டூ ஹவர்ஸ், அதுக்கு மேலே ஊற வைக்காதீங்க. இப்போது ஊறிட்டு இருக்கும்போது இங்கே அரிசி, சாதத்துக்கு அரிசி வந்து நான் கழுவுறதுக்கு போட்டிருக்கிறேன். இங்கே இருநூறு கிராம் துவரம்பருப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வச்சுக்கிறேன், வெந்துட்டுருக்குது. இங்கே என்ன சாம்பார் வைக்க போகிறோன்னா அவரைக்காய், அதுக்கப்புறம் கத்திரிக்காய், கதம்ப சாம்பார் இன்றைக்கி, மஞ்சள் பூசணி, வாழைக்காய், முருங்கைக்காய், இந்த வெண்டைக்காய் வந்து பொரியல் பண்ணிக்கலான்ட்டு எடுத்து வச்சுக்கிறேன். தக்காளி வந்து சாம்பாருக்கு ரசத்துக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, மல்லி இலைகள் எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ரசத்துக்கும் சாம்பாருக்கு தேவையான புளி ஊற வச்சுக்கலாம். இங்கே வந்து ரைஸ் கழுவி குக்கரில் வச்சு விசில் வெயிட் போட்டாச்சு. இங்கே பருப்பு வந்து அதுக்குள்ளே நான் வந்தாச்சு. இங்கே காயெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இந்த அஞ்சு வகையான காய் வந்து சேர்த்து கதம்ப சாம்பார் வைக்க போகிறோம். இப்போ வந்து ரசத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மூணு கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலைகள், கல்லுப்பு, ரசத்துக்கு தேவையான கல்லுப்பு இப்போவே சேர்த்துக்கோங்க. கையாலேயே நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. நம்ம சேனலில் எப்போவுமே இந்த ரசம்தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்தியாச்சு. பூண்டு, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் தான் இந்த சாம்பார் நல்லாயிருக்கும். இப்போ பெருங்காயத்தூள், கட்டி பெருங்காயம் இருந்தாலும் முதல்ல கடுகு போட்டோன்னே போட்டுக்கோங்க. நான் வந்து தூள் போட்டிருக்கிறேன். இப்போது ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்கலாம். புளி சேர்த்த போகிறோம் நம்ம, அதனால் ரெண்டு தக்காளி வந்து நறுக்கி சேர்த்திக்கலாம். நல்லா வதங்கிட்டு இந்த பக்கம் வந்து ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு பொரிஞ்ச உடனே நல்லா வந்து பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்திட்டு ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. இங்கே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஆல்ரெடி போட்டிருக்கிறோம், இருந்தாலும் போட்டுக்கலாம் ஃப்ரெஷ்ஷாக. இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை.
இந்த அளவுக்கு வதங்கினோடனே லைட்டாக பெருங்காயத்தூள் வேணும்னா போடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் நான் எல்லா பொரியலுக்கும் பெருங்காயத்தூள் போடுவேன், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. மஞ்சத்தூள் போட்டுட்டு கலந்து விட்டுட்டு நம்ம நறுக்கி வச்சக்கூடிய அந்த வெண்டைக்காயை வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். வெண்டைக்காய் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து திரும்ப ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். சிம் பண்ணிக்கோங்க. சிம்மிலேயே வச்சுட்டோம்னா நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போது இந்த அளவுக்கு அது பார்க்கலாம். இந்த சாம்பாருக்கு வந்து இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வந்தாச்சு பார்த்தீங்களா. இப்போ சாம்பார் தூள் வந்து சேர்த்திக்கலாம். சாம்பார் தூள் வந்து இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். தனி மிளகாத்தூள் அதே ஸ்பூனில் அரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாம் ஒரு தடவை. இந்த அளவுக்கு கலந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சு தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா காய், அதெல்லாமே வடிகட்டி எடுத்து இதில் சேர்த்திக்கலாம். எல்லா காயுமே சேர்த்திட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பருப்பு வேக வச்சுக்கும் போது தண்ணி வடித்து வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த தண்ணியை நம்ம ஊற்றிட்டா அந்த வேகறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கிற பருப்பு வேக வச்ச தண்ணி, அந்த தண்ணியை இதில் சேர்த்தி விட்டுடலாம். இப்போது இதுக்கு கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஒரு பாதி உப்பு போடுங்க. காயில் உப்பு பிடிச்சிரு. பாதி உப்பு போட்டுட்டு அப்புறம் பார்த்துட்டு தேவைப்பட்டால் கடைசியாக போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இங்கே வந்து ரசத்துக்கு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறேன். இங்கே வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். வெண்டைக்காய் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது, அது சத்துக்கள் எல்லாமே போயிடும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ ரசத்துக்கு வந்து கடுகு சேர்த்திக்கிறேன் பொறிட்டு. இங்கே சி மூணு சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு இடித்து வச்சுக்கிறேன், ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் மிளகு சீரகம் ஒவ்வொரு ஸ்பூன் இடித்து வச்சுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்திட்டு பெருங்காயத்தூள் சேர்த்தி மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இடித்து சேர்த்தும் போது ரசம் சூப்பராக இருக்கும். ஈக்குவலாக மிளகும் சீரகம் நான் எடுத்துக்குவேன். இப்போ கரைச்சி வச்ச தக்காளி புளிக்கரைசல் எல்லாமே அதிலேயே சேர்த்திக்கிறேன் நான். அதையே ஊற்றிக்கலாம். இங்கே வந்து வெண்டைக்காய் ரெடி ஆயாச்சு பாருங்கள். ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் போட்டாலும் கூட போதும் காரத்துக்கு. ஆல்ரெடி ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்திக்கிறோம், அதனால் கொஞ்சமாக போடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரே ஒரு ஸ்பூன் தண்ணி ஃபைனலாக. இது எதுக்குன்னா அந்த உப்பு காரம் எல்லாமே பைண்ட் ஆகும். அதனால் கொஞ்சம் வலுவலுன்னு இருக்குன்னு நீங்கள் நினைக்காதீங்க அந்த வெண்டைக்காய். ஆனால் நல்லாயிருக்கும், நல்லா பைண்ட் ஆயிரும் அந்த காயில் வந்து. எந்த பொரியல் பண்ணாலும் இந்த மாதிரி ஃபைனலாக சேர்த்துங்க. மல்லி இலைகள் தூவி பொரியல் இறக்கிடலாம். இங்கே சாம்பார் வந்து காய் வந்து வெந்துருச்சு. இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்த உடனே நம்ம அந்த பருப்பு வேக வச்சு வச்சுக்கிறோம் இல்லைங்களா, அதை நல்லா கடைஞ்சி இதில் சேர்த்திக்கோங்க. ஏன்னா பருப்பில் வெந்தால் தான் அந்த காய் டேஸ்ட்டாக இருக்கும், சாம்பாரும் நல்லாயிருக்கும். தனியாக காய் ஃபுல்லாக வெந்ததுக்கப்புறம் பருப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. இப்போது ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளிக்கரைசல் இதில் சேர்த்திக்கலாம்.
நம்ம புளி ஊற வச்சது பாதி ரசத்துக்கு ஊற்றிட்டு பாதி வந்து சாம்பாருக்கு ஊற்றிக்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பாருங்கள், உளுந்தெல்லாம் நல்லா ஊறிச்சு. தண்ணி பாருங்கள் இவ்வளோ தான் இருக்குது. வடி சுத்தமாக தண்ணி வடிச்சிடணும். இப்போ மிக்சர் ஜாரில் சேர்த்து அடிச்சிட்டு வந்துடலாம். ஒரு தடவை பல்ஸில் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றுங்க. அதுக்கப்புறம் திரும்பியும் அடிச்சுட்டு ஒரு ஸ்பூனாக ஊற்றுங்க. மொத்தமே மூணு ஸ்பூன் தான் தண்ணி அதில் இருக்குது. இப்போ பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் தண்ணி விட்டு அரைச்சாச்சு. சூப்பராக இருந்துச்சு. இப்போ ஒரு கப்பில் தண்ணி எடுத்து போட்டு பாருங்கள், மிதந்துட்டுருக்கும். இதுதான் சரியாக இருக்கும் அந்த வடைக்கு. ஒரு ஸ்பூன் தண்ணி மிச்சம் இருக்குது பார்த்திங்களா? மாவு வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம், இருக்கட்டும். இப்போது சாம்பார் ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு வந்துடலாம். சாம்பார் வந்து நம்ம பருப்பு எல்லாமே சேர்த்தியாச்சு இல்லைங்களா? இப்போ காய் வந்து நல்லா வெந்துடுச்சு. இந்த மஞ்சள் பூசணி எல்லாம் ரொம்ப நேரம் விட்டால் குழஞ்சிரும். அது குழையக்கூடாது, தனியாக எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அதனால் ரொம்ப வேக வைக்கக்கூடாது. இப்போ சாம்பார் ரெடி ஆயாச்சு. மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து இந்த ஜவ்வரிசி ஊற வச்சு இல்லைங்களா பாயாசத்துக்கு, அதுவும் ஊறி வந்தாச்சு. இப்போது அதுக்கு ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்தி இந்த ஊற வச்ச தண்ணியோடவே அதில் சேர்த்திருங்க. சேர்த்தி நல்லா கலந்து விட்டுருங்க. சிம் பண்ணி வச்சுருங்க. இங்கே வந்து அந்த உளுந்து மாவு வந்து நம்ம கையாலையோ அல்லது விஸ்க் வச்சோ நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பீட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா மாவு வருங்க, பொங்கி வரும் சூப்பராக. இப்போது ஒரு கைப்பிடி அளவு வெங்காய பொடியாக நறுக்குந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் மெதுவடைக்கு அதிகமாக வேண்டாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகு, அதே ஸ்பூனில் ஒரு முக்கால் ஸ்பூன்லேருந்து சீரகம். சீரகம் அதிகமாகவே சேர்த்துங்க, நல்லது. அதனால் இந்த சீரகம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின மல்லி இலைகள் தாராளமாக சேர்த்துங்க, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அரிசி மாவு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு, பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா கலந்து விட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அது கரெக்டாக இருந்தால், இல்லைன்னா அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்க்கலாம். இப்போ தட்டி பார்க்கலாம். போட வருதா, நல்லா இருக்கா? இப்போ கரெக்டாக இருக்குது, எதுவுமே சேர்த்த வேண்டியதில்லை. இப்போ ஜவ்வரிசி பாருங்கள், நல்லா வெந்து வந்துச்சு. ஊறி இருக்குதா, குயிக்காக வெந்துடும். இப்போது அதே மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு வெள்ளை சர்க்கரை சேர்த்திக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணாலும் சேர்த்துங்க. இப்போ கலந்து விட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சதாச்சு. சர்க்கரை கரைஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து சிம்மில் வச்சுட்டு காய்ச்சி ஆற வச்ச கெட்டியான பால் ஒரு டம்ளர் சேர்த்துறேன் நான். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டு. இங்கே அதுக்குள்ளே நெய் வந்து ஒரு குழிக்கரண்டி சேர்த்திட்டு முந்திரி திராட்சை எல்லாமே தேவையான அளவுக்கு சேர்த்திக்கோங்க. சேர்த்தி நல்லா வந்து இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறம் சேர்த்திக்கலாம் பாயாசத்தில்.
தேவையான அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுடலாம். சூப்பராக இருக்கும். அந்த அப்படியே அந்த திராட்சை வந்து பார்த்திங்கன்னா ஜொலிக்குது அந்த இதில் சேர்த்தும் போது, அவ்வளோ நல்லாயிருக்கு அந்த காம்பினேஷன். எனக்கு ரொம்ப பிடிச்சது இது கருப்பு திராட்சை. பாயாசம் ரெடி ஆயாச்சு. இப்போது வடை போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து சூடாக இருந்துச்சு. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். மிதமான சூட்டில் இருக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், உள்ளே வெந்து கிடைக்கும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு தடவை வடை தட்டும்போது கையை வந்து தண்ணியில் நனைச்சிக்கோங்க. எடுத்து தட்டி அப்படியே ஒரு பெருவிரல் அழுத்திட்டு போட்டுருங்க. சூப்பராக வந்துடும். ஈஸியாக பிகினர்ஸும் கூட பண்ணலாம். முதல்ல எல்லாம் நானே வடை எல்லாம் எண்ணெயில் போடுறதுக்கு பயந்துக்குவேன், போடவே மாட்டேன். எங்கள் வீட்டில் என்னோடய சிஸ்டர்ஸ் தான் போடுவாங்க, நான் போடவே மாட்டேன். இப்போ இந்த சேனல் வந்ததுக்கப்புறம் தான் நானாக போட்டு பழகுறேன். இப்போ நான் தான் நல்லா பண்ணுறேன்னு அவங்களே சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து பயமில்லாமல் இப்போ போடுறேன். ஈஸியாக இருக்குது எனக்கு மெதுவடை போடுறது எல்லாமே. நல்லா அந்த மாவு பக்குவம் தாங்க, அதை அரைக்கிறது தான் கரெக்டாக அரைக்கணும் நம்ம. அப்போ வந்து வடை எல்லாத்துக்குமே சூப்பராக இந்த மாதிரி வரும். சரிங்களா? வடை சூப்பராக வந்துருச்சா? அடுத்த பேட்ச் போட்டுடலாமா? இந்த குட்டி கடாயினால் நான் நாலு நாலு வடை சேர்த்திக்கிறேன். பெரிய கடாயாக இருந்தால் எண்ணெய் நிறைய சேர்த்தணும். எண்ணெய் நிறைய காஞ்சிருச்சுன்னா அந்த காய்ச்சின எண்ணெயை அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கணும் இல்லைங்களா? அதனால் குட்டி கடாய் வச்சுட்டு நான் எப்போவுமே அளவாக எண்ணெய் ஊற்றி நாலு நாலு வடை போட்டுக்குவேன். அந்த எண்ணெய் வந்து தோசைக்கு அந்த மாதிரி உடனே சீக்கிரம் அந்த வீக்லேயே யூஸ் பண்ணிடுவேன். அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். சரிங்களா? இப்போது எல்லாமே ரெடி ஆயாச்சு. குயிக்காக பண்ணிட்டேன் பார்த்தீங்களா? இப்போது குயிக் அண்ட் ஈஸியாக Lunch recipe என்னென்னு பார்க்கலாம். சுட சுட சாதம், அதுக்கப்புறம் கதம்ப சாம்பார். அஞ்சு காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், அவரைக்காய், மஞ்சள் பூசணி எல்லாமே சேர்த்துன சாம்பார். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லா காயும் நிறைய போடும்போது அந்த சாம்பார் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் இந்த மாதிரி ஒரு சாம்பார். இது வந்து டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும், ரைஸுக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப ஆரோக்கியமானது எல்லா காய் சேர்த்தும் போது. இங்கே வந்து தக்காளி கொஞ்சம் போல் புளி சேர்த்துனா இடித்து வச்ச ரசம். எப்போவுமே இது வந்து இந்த ரசம் தான் நம்ம சேனலில் நெ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் எந்த மாதிரி ரசம் வைப்பேன்னு. இதுதாங்க எங்கள் வீட்டில் டெய்லி வைக்கக்கூடிய ரசம். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியல். இங்கே வந்து மெதுவடை சூப்பராக மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா வெந்திருக்கும். சூப்பரான ஒரு வடை ரெடி. அதுக்கப்புறம் ஜவ்வரிசி பாயாசம், ரொம்ப அட்டகாசமான பாயாசம். குயிக் அண்ட் ஈஸியாக பண்ணிட்டோம். குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப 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 பிடிக்கும். அங்கே முத்து முத்தாக இருக்கும் ஜவ்வரிசி. அதை சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்மளே இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவோம். ஒவ்வொரு ஸ்பூன் சாப்பிடும்போது அந்த நட்ஸ் வரும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி வந்து ஜவ்வரிசி பாயாசம் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே வந்து கட்டி தயிர் ஆஸ் யூஸ்வலாக எல்லார் வீட்டில் இருக்கக்கூடிய தயிர் தான் வச்சுருக்கிறேன். இப்போ இந்த ரெசிபி எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஈஸியாக பண்ணிட்டோம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஒரு நாளைக்கு ரொம்ப ரொம்ப குயிக்காக ஈஸியாக பண்ணிடலாம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.